அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளியது UPI. Modi 3.0 செய்த தரமான சம்பவம். இனிதான் இருக்கு ஆட்டம். உலக நாடுகளின் தலைவன் என பேசி வந்த america முழுவதும் நம்பியிருக்கும் ஒரே விஷயம் அந்த நாட்டின் டாலர் மட்டுமே. எந்த விலை கொடுத்தாவது அதனை உலகளவில் முதன்மை வணிகப் பொருளாக வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவின் வாழ்நாள் சபதம். ஆனால் தற்போது நடைபெற்ற சில முக்கிய மாற்றங்கள் அவற்றை சுக்கு நூறாக நொறுக்கியிருக்கிறது. அது குறித்து நரசிம்மன் என்பவர் வெளியிட்ட கருத்தாவது: இன்றைய அமெரிக்காவின் மிகப்பெரிய கவலை எப்படி america டாலரை ரிசர்வ் கரன்சியாக தொடர்ந்து இருக்கச் செய்வது என்பதுதான். ரிசர்வ் கரன்சி மதிப்பினை அமெரிக்க டாலர் இழந்த மறுகணம் america ஒரு மூன்றாம் உலக நாடாக மாறிவிடும் என ட்ரம்ப் சொன்னது 100க்கு 100 உண்மையான விஷயம். உலக நாடுகள் எடுக்கவிருக்கும் எதிர்வரும் இரண்டு முக்கிய நடவடிக்கைகள் அமெரிக்காவின் ரிசர்வ் கரன்சி அந்தஸ்தை இழக்க காரணமாக அமையப் போகிறது. முதலாவது, பிரிக்ஸ் நாடுகள் கொண்டு வரவிருக்கும் பிரிக்ஸ் கரன்சி. நடைமுறைக்கு சிறிது சிக்கலான ஒன்று என்றாலும் பிரிக்ஸ் கரன்சி வருவது தவிர்க்க இயலாதது. அதற்கு முழுமுதல் காரணமும் அமெரிக்காதான். இரண்டாவது, இந்தியாவின் UPI. இதை சொன்னால் பலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். சுருக்கமாக விளக்க முயற்சிக்கிறேன். இன்றைய உலக வர்த்தகம் அமெரிக்காவின் ஸ்விஃப்ட் சிஸ்டத்தின் மூலம் இயங்குகிறது. உதாரணமாக, இந்தியா ஆப்பிரிக்காவிலிருந்து ஏதேனும் மூலப்பொருளை இறக்குமதி செய்ய வேண்டும் என்றால் அதற்கான ஒப்பந்தமும் பணமும் மேற்படி ஸ்விஃப்ட் சிஸ்டத்தின் வழியாக நடக்கும். இதன் காரணமாக அந்த குறிப்பிட்ட மூலப்பொருளை இந்தியா என்ன விலைக்கு வாங்கியது, எவ்வளவு வாங்கியது போன்ற முக்கிய தகவல்களை அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் உடனடியாக அறிந்து கொள்ளும். அதற்கு ஏற்றாற்போல அந்த நாடுகள் விலையை உயர்த்தியும் தாழ்த்தியும் லாபம் பார்ப்பது எளிதாக இருந்தது. இன்னொரு புறம் தனக்கு பிடிக்காத நாட்டிற்கு எதுவும் சப்ளை செய்யக்கூடாது என்று பிற நாடுகளை மிரட்டவும் ஏதுவாக இருந்தது. சில சமயங்களில் ஓவராக மிரட்டல் விட்டு அடிவாங்கவும் தயங்கவே இல்லை. உதாரணமாக, உக்ரைன் போரினை காரணம் காட்டி america ரஷ்யாவை ஸ்விஃப்ட் சிஸ்டத்திலிருந்து தூக்கியது. இதன் மூலம் ரஷ்யா எந்த நாட்டோடும் வியாபாரம் செய்ய முடியாது என நினைத்தது america. அப்படி ஏதாவது நாடு முயன்றாலும் அதனை மிரட்டி அடக்கியது. இந்த இக்கட்டான சமயத்தில் இந்தியா ரஷ்யாவுக்கு கை கொடுத்தது. அதன் வர்த்தகம் ரூபாய் ரூபிளில் நடந்ததால் அமெரிக்க டாலருக்கு வேலையே இல்லாமல் போனது மட்டுமல்லாமல் இந்தியாவும் ரஷ்யாவும் என்ன விதமான வியாபாரங்களை எவ்வளவு மதிப்பில் செய்கிறார்கள் போன்ற தகவல்கள் கிடைக்காமல் போனது. இதனால் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் செய்வதறியாமல் இன்றைக்கு நிற்கிறது. எவ்வளவோ முறை கெஞ்சியும் மிரட்டியும் பார்த்தும் மோடி அசராமல் ரஷ்யாவுடன் தொடர்ந்து வியாபாரம் செய்வதால் ரஷ்ய பொருளாதாரம் நாளுக்கு நாள் வளர்வதை பார்த்து பொறுமிக் கொண்டிருக்கிறது america. இதற்கிடையே இந்தியா தனது UPI சிஸ்டத்தை உலகம் முழுவதும் கொண்டுவர முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு இணையான டெக்னாலஜி இன்று வரையில் உலகின் வேறெந்த நாட்டிலும் இல்லை. america உட்பட உலக நாடுகள் இந்தியாவின் UPI சிஸ்டத்தை உபயோகிக்க ஆரம்பித்தால் அங்கு டாலருக்கு வேலையே இல்லை.
அந்தந்த நாடுகள் தங்கள் நாட்டின் கரன்சியிலேயே வர்த்தகம் செய்து கொள்ள அதில் வசதி இருக்கிறது. இதனால் இரண்டு தரப்புக்கும் ஏராளமான பணம் மிச்சமாகும். என்ன வர்த்தகம் எவ்வளவிற்கு நடந்தது போன்ற விவரங்கள் அந்த இரண்டு நாடுகளுடன் மட்டுமே முடிந்துவிடும் என்பதால் அமெரிக்காவிற்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் இனி பயப்பட தேவையில்லை என்பதும் முக்கிய காரணமாக அமையும். மெல்ல மெல்ல மோடி இந்த உலகத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறார். எதிர்வரும் காலம் இந்தியாவின் காலம், அதில் சந்தேகம் இல்லை. பிரதமர் மோடியின் அமெரிக்க பயணம் வழக்கம் போல சிறப்பாகவே இருந்தது. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இன்னமும் மோடியை மிகவும் மதிப்போடும் மரியாதையோடும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். America இந்தியா உறவில் ஏகப்பட்ட விரிசல்கள், மோதல்கள் உருவாகிக் கொண்டே இருக்கிறது என்றாலும் மறைமுகமாக இருதரப்பும் நெருங்கி வருவதையே விரும்புகின்றன. அமெரிக்க ராணுவ தரப்பு இந்தியாவுடனான நல்லுறவை விரும்புகையில் அமெரிக்க ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் இந்தியாவிற்கு எதிரான மனநிலையில் இருக்கிறது. எல்லா வெளிநாட்டு பாலிசிகளையும் நிர்ணயிக்கும் அமெரிக்கா ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டை தாண்டி அமெரிக்க இந்திய நல்லுறவு சாத்தியமே இல்லை. எதிர்காலத்தில் இந்த நிலை மாறக்கூடும் அல்லது மாறாமலேயே கூட இருக்கலாம். இது அனைத்தையும் உணர்ந்த இந்தியா அதனை குறித்து அதிக கவலை கொள்வதாகவும் தெரியவே இல்லை. ஏனென்றால் இன்றைய சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு தான் இந்தியா தேவையே தவிர இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவையில்லை. கடந்த 10 ஆண்டுகளில் உலகளாவிய முறையில் மோடி அரசாங்கம் எடுத்த சதுரங்க நடவடிக்கைகளை எதிர்கொள்ள இன்றைய அமெரிக்கா தடுமாறி வருகிறது என்பதுதான் உண்மை. இதை பற்றியெல்லாம் ஒரு புத்தகமே எழுதலாம் என்கின்ற அளவுக்கு இந்திய நடவடிக்கைகள் மேற்கத்திய உலகை, குறிப்பாக அமெரிக்காவை அசைத்து பார்க்க ஆரம்பித்திருக்கிறது. மோடியை எப்பாடுபட்டாவது தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற நினைப்பில் பணத்தை அள்ளி வீசிய பிறகும் மோடி மீண்டும் பாரத பிரதமரானதை அமெரிக்கர்களால் இன்னமும் ஜீரணிக்க இயலவில்லை. இந்திய தேர்தல்களில் அமெரிக்காவின் தலையீட்டை மோடி விரும்பவில்லை என்பதிலும் சந்தேகம் இல்லை. ஏகப்பட்ட உள்ளடி வேலைகள் இரண்டு நாடுகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியானாலும் எதிர்காலத்தில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட்டே ஆக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்க தேர்தலுக்கு பிறகு ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழ காத்திருக்கின்றன என குறிப்பிட்டிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.